வணக்கம். அனைவருக்கும் இனிய ThaiPongal வாழ்த்துக்கள். இந்த வருடம் சீரும் சிறப்புமாக எங்களுடைய உரிமைகளை பெற்று வாழ்வதற்கான ஆண்டாக அமைய வேண்டும் என்று நாங்கள் எங்களையே வாழ்த்திக் கொள்கிறோம். இந்த ThaiPongal திருநாளிலே யாழ்ப்பாணத்திலே நாங்கள் பல இடங்களிலே எங்களுடைய கட்சியாக Pongal பொங்கி நன்றி செலுத்தி நாங்கள் பகிர்ந்து உண்டு சந்தோஷமாக இந்த நாளை கழிக்கிறோம். எங்களுடைய கட்சி அலுவலகங்களிலேயும் இது இங்கே நெல்லியடியிலே நாங்கள் இன்றைக்கு அந்த Pongal விழாவை கொண்டாடி இருக்கிறோம். சகலரும் சகல பாக்கியங்களும் பெற்று வாழ வேண்டும் என்பது எங்களுடைய வாழ்த்து. ஜனாதிபதி அவர்களும் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து Pongal கொண்டாட இருக்கிறார். வேலணையிலே ஒரு Pongal திருவிழா ஒன்று நடைபெறுகிறது. இந்த நிகழ்விலேயும் கலந்து கொள்ளுமாறு எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த உள்ளூராட்சி தவிசாளர்கள் மற்றோருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. கட்சியாக நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். ஜனாதிபதி கலந்து கொள்ளுகிற இந்த அரச Pongal விழாவிலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவெடுத்திருக்கிறோம். இதற்கு பிரதானமான காரணம், இந்த ஆட்சியிலே பிரஜா சக்தி என்ற பெயரிலே அரச இயந்திரத்துக்கு சமாந்திரமாக கட்சி சம்பந்தப்பட்ட கட்சி தங்களுடைய கட்சியை அடிப்படையாக கொண்ட ஒரு அமைப்பு, ஒரு வேலை திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை குறித்து நாங்கள் பல எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கிறோம். உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய பல சேவைகளை அவர்கள் திசை திருப்பி விசேஷமாக வடக்கிலேயும் கிழக்கிலேயும் தங்களுக்கு உள்ளூராட்சி சபை அதிகாரங்கள் கிடைக்காத காரணத்தினாலே சமாந்திரமாக வேறொரு அமைப்பை உபயோகித்து நேரடியாக அந்த பணிகளை அந்த அமைப்பு செய்யும், பிரஜாசக்தி என்ற அமைப்பு செய்யும் என்ற எண்ணத்திலே அவர்கள் இதனை ஸ்தாபித்திருக்கிறார்கள். இது மிக மிக தவறான ஒரு விடயம். மக்களுடைய தெரிவினாலே அமைக்கப்பட்டிருக்கிற உள்ளூராட்சி சபைகள் செய்ய வேண்டிய கர்மங்கள் உள்ளூராட்சி சபைகள் தான் செய்ய வேண்டும். சட்டப்படி அதுதான் செய்ய முடியும். அதற்கு மாறாக மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை உபயோகித்து வறுமை ஒழிப்பு திட்டம் என்ற ஒரு போர்வையின் கீழே இந்த பிரஜாசக்தி அமைப்பு செயல்படுவதை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இதனை சட்டத்தின் முன்பாக கூட சவாலுக்குட்படுத்துவதற்கு இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், முன்னொரு காலத்திலே சுனாமிக்கு பிறகு வடக்கிலே கிழக்கிலே மிகவும் முக்கியமாக பாதிப்படைந்திருந்த பிரதேசங்களுக்கு மீள்கட்டுமானத்துக்கு என்று சொல்லி அன்றைய அரசு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தலைமையிலான அரசு தமிழீழ விடுதலை புலிகளோடு ஒரு ஒப்பந்தத்தை செய்து பி டாம்ஸ் என்று அழைக்கப்படுகிற அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக நிவாரணப் பணிகள் செய்வதற்கென்று ஒரு அமைப்பை ஏற்படுத்திய போது இதே ஜேவிபியினர் தான் உச்சநீதிமன்றத்துக்கு சென்று அதனை சவாலுக்குட்படுத்தி அதனை நிறுத்தினார்கள். அதனை நிறுத்துவதற்கு அவர்கள் பாவித்த கருப்பொருள் அரச அமைப்புகளுக்கு சமாந்தரமாக வேறொரு அமைப்பை உருவாக்க முடியாது, அது நிவாரணமாக இருந்தாலும் அதனை செய்ய முடியாது என்று சவாலுக்குட்படுத்தி மிக மோசமான பாதிப்படைந்திருந்த அந்த சுனாமி பேரலையினாலே மீள்கட்டுமானம், அதுக்கு பிறகு மீள்கட்டுமானம் செய்வதற்கான இந்த அமைப்பை பீட்டம் என்கின்ற அமைப்பை இல்லாமல் செய்தவர்கள் அவர்கள். அதே அடிப்படையிலே, அதே சட்ட அடிப்படையிலே தான் அவர்கள் இன்றைக்கு செய்வதும் சட்டவிரோதமானது. அரசாங்க நிறுவனங்கள் அல்லது சட்டத்தினாலே ஏற்படுத்தப்பட்ட உள்ளூராட்சி சபைகளினூடாக சட்டபூர்வமாக செய்ய வேண்டிய பணிகளை தவிர்த்து அது தங்களுடைய கையிலே இல்லை என்பதற்காக இன்னொரு சமாந்தரமாக வேறொரு அமைப்பை உருவாக்கி அதிலே தங்களுடைய கட்சிக்காரர்களை நியமித்து முட்டு முழுக்க தங்களுடைய கட்சிக்காரர்களை அதிலே நியமித்து தேசிய மக்கள் சக்தி இந்த நிவாரணப் பணிகளை செய்வதாக ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அரச பணத்திலே நிதியிலே தங்களுடைய கட்சியை வளர்க்கிற ஒரு விடயத்தை அவர்கள் ஆரம்பித்திருக்கிற காரணத்தினாலே நாங்கள் அதனை வன்மையாக எதிர்க்கிறோம். அவர்கள் பாவித்த அதே சட்ட கோட்பாட்டையே உபயோகித்து இதனை நிறுத்துவதற்கான முயற்சியை நாங்கள் எடுப்போம். ஆகையினாலே இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற வண்ணமாக இன்றைய அரச Pongal விழாவிலே, வேலணையிலே நடைபெறுகிற ஜனாதிபதி கலந்து கொள்கிற விழாவிலே நாங்கள் கலந்து கொள்ளாமல் விடுகிறோம் என்பதையும் நமது மக்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன்.
தொடர்ச்சியாக அரசின் நிகழ்வுகளை புறக்கணிக்க இருக்கிறீர்களா அல்லது இது மாத்திரம் உங்களது நிலைப்பாடு?
அவ்வப்போது அந்தந்த நேரத்திலே நாங்கள் அந்த தீர்மானங்களை எடுப்போம். ஒட்டுமொத்தமாக ஒரு தீர்மானமாக நாங்கள் எடுத்திருக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு இப்படியான ஒரு விடயத்திலே அரசு சட்டவிரோதமான இப்படியான ஒரு நடவடிக்கையை செய்கிற காரணத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக இந்த நிகழ்விலே நாங்கள் கலந்து கொள்வதில்லை என்று தீர்மானித்திருக்கிறோம்.